வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம்
பதினைந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம்.
நல்ல நேரம்
காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை.
ராகு காலம்
காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை.
குளிகை காலம்
காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை.
யமகண்டம்
பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி இருபது நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. பரணி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் உள்ளது. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன்,
தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய்,
மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம்.
இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராசி அதிபதி சுக்கிரனுடன் புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் பொங்கும் ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தந்தை வழி தந்தை வழி உறவினர்களிடம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை உண்டு. தந்தை வழி உறவினர்களிடம் இதுவரை இருந்து வந்திருந்த பகைமை நிலை மாறி இப்பொழுது ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்று அமையும். மேலும் தந்தை வழி உறவினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் இன்றைய தினம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்டசாலியாக உங்களது தந்தை விளங்குவார். உங்களது கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது தந்தைக்கு நல்ல ஒரு யோகமான பாக்கியமான நாளாக அமையப்பெறுவார். இன்றைய தினம் உங்களது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இருந்தாலும் நீங்கள் அதிகமாக உற்சாகப்பட வேண்டாம். சற்று நிதானத்துடன் செயல்படுவது உங்களுக்கு மிக மிக நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு அதிக நன்மைகள் நடைபெறும், மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இதனால் உங்களது உற்சாகத்தை கட்டுப்படுத்த வேண்டியது நீங்கள் இன்றைய தினம் அவசியமாக கொள்ள வேண்டும். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் பார்க்க முடியாமல் போயிருக்கலாம். எனவே நமது வீடியோவை முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பார்த்தால் மட்டும்தான் முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு நல்ல ஒரு யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களது படிப்பில் உங்களுக்கு தேவையான நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு எளிதில் புரியும் வண்ணம் உங்களது பாடங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் பதியும் ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள்.
மேலும் கல்வி சார்ந்த அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறும். தொழில் புரிபவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு தனலாபம் கிடைக்கக்கூடிய அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளதால் பண வரவுகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். சுயதொழில் புரிபவர்களுக்கும் இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். மேலும் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு பதவி உயர்வுகள் மற்றும் சில சம்பள உயர்வு குறித்த பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். உங்களுக்கு இன்றைய தினம் அலுவலகத்தில் உங்களது வேலைக்கு அதிக முக்கியத்துவம் தருவார்கள். இதனால் உங்களது மதிப்பு மற்றும் செல்வாக்கும் உங்களது அலுவலகத்தில் உயரும். இன்றைய தினம் உங்களது பணத்தினை நீங்கள் பார்த்து செலவு செய்ய வேண்டும். தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். எனவே சற்று விழிப்புணர்வுடன் உங்களது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நடந்து கொள்வது உங்களது பண இழப்பை தடுக்க உதவியாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் உங்களுக்கு தேவையான நல்ல அறிவுரைகளையும் புதிய ஐடியாக்களையும் வழங்கி உங்களது அறிவு தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைத்து தருவார்கள். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக உங்களது சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய தினம் மேலும் வயதுக்கேற்ப உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்களுக்காக நீங்கள் காத்திருந்தால் கண்டிப்பாக அது குறித்த பேச்சுவார்த்தைகள் நல்ல பலன் தரும். திருமணம் விரைவில் நடக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக, ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். ஏற்கனவே திருமணமானவர்களுக்கும் குழந்தை பேறு இல்லாமல் இருந்தால் இப்பொழுது குழந்தை பேறு உண்டாகக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையும். இதனால் உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இப்பொழுது உங்களுக்கு அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் மூத்த குடிமக்களுக்கு உடல் திறன் மேம்படும். உங்களது உடலில் புதிய உற்சாகமும் இதுவரை இருந்து வந்திருந்த சில வலிகள் மற்றும் சில காயங்கள் இப்பொழுது உங்களுக்கு மிகச்சிறந்த குண குணமடையக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதி ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உங்களது கருத்துக்களை ஒத்துக்கொண்டு உங்களுக்கு சிறந்த ஒரு மன மகிழ்ச்சியை தருவார்கள். குடும்பத்தில் அமைதி ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் புதிய அசையா சொத்துக்கள், வீடு, மனை, நிலம் ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதால் கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். தினம் உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீங்கள் விழிப்புணர்வுடன் கண்காணிக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு எதிராக சதி நடக்கலாம். எனவே கண்களை திறந்து வைத்துக் கொண்டு இன்றைய தினம் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருங்கள். உங்களுக்கு எதிரான சதிகளை நீங்கள் முறியடித்து விட முடியும். மேலும் உங்களது இல்வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதுதான் இன்றைய தினத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மை தரும். அதுவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றும் என நீங்கள் உணர்வீர்கள். பெண்கள் இன்றைய தினம் சில முக்கிய காரியங்களுக்காக உறவினர்களின் உதவிகளை கோரக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறலாம்.
மேலும் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் மிகவும் மகிழ்ச்சியான சந்தோஷமான நாளாக இன்று அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தினால் மட்டுமே புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைலில் கிடைக்கப் பெறுவீர்கள். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இதை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் ஒற்றுமையுடன், சந்தோஷத்துடன், மன மகிழ்ச்சியுடன் உங்களது கருத்து வேறுபாடுகள் நீங்கி, பகைமை நீங்கி, சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அமைதியான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களது மனதில் புதிய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதனால் உங்களது நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படும் அல்லது உங்களது வேலைகளில் நீங்கள் மிக தைரியமாக மற்றவர்களை நம்பி களமிறங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் பொன், பொருள் போன்றவற்றை வாங்கக்கூடிய சிறந்த தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். தொழிலில் நீங்கள் புதிய முதலீடுகள் செய்வதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முதலீடு முதலீடுகள் செய்வதற்கான பொருளுதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். மேலும் இதுவரை உங்களுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்திருந்த பண பிரச்சனைகள் மற்றும் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பணம் வசூலாகும். நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுத்து முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக உங்களது வியாபாரத்தில் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்பது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களது மதிப்பும் மரியாதையும் உயரும். மேலும் உங்களது உயர் அதிகாரிகள், சக ஊழியர்கள் ஆகியோரின் ஒத்துழைப்புகள் உங்களது மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்க செய்யும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவர்களால் நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான தினமாக அமையப்பெறுவீர்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.